அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியறதுக்குள்ள எந்தெந்த ராசிக்கெல்லாம் திருமணங்கள் கண்டிப்பாக முடியும் அப்படின்ற நம்ம தெளிவான முறையில் விரிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தோம்னா ஏற்கனவே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே எந்தெந்த ராசிக்கெல்லாம் திருமணம் ஆகும் அப்படின்னு நான் போட்டிருந்தோம். அது நிறையா வியூஸ் கொடுத்தீங்க, மூணு லட்சம் வியூஸ் பக்கத்தில் கொடுத்தீங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே முடியறதுக்குள்ளே எந்தெந்த ராசிக்கெல்லாம் திருமண யோகம் இருக்குது அப்படின்னு நம்ம தெளிவான முறையில் விரிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தோம்னா மெயின் விஷயம் அப்படின்றது ஒரு ஜாதகர் அப்படின்னா நம்மளுக்கு கஸ்டமர் நிறைய பேர் ஜோதிட நிலையத்துக்கு வரவங்கெல்லாம் முக்கால்வாசி பேர் பார்க்குறப்ப எனக்கு எப்போங்க திருமணம் ஆகும், முப்பது வயசு ஆயிடுச்சுங்க, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுங்க, நாற்பது வயசு ஆயிடுச்சுங்க, நாற்பத்தஞ்சு வயசு பக்கத்தில் ஆயிடுச்சுங்க, எனக்கு இது வரைக்கும் இன்னும் திருமணமே ஆகலைங்க, திருமண யோகம் எனக்கு எப்போங்க கிடைக்கும், திருமண யோகம் எனக்கு எப்போங்க வரும், இப்போ திருமணம் பண்ணிடலாமா, நாளைக்கு திருமணம் பண்ணிடலாம், என் கூட இருந்தவங்களாம் திருமணம் பண்ணிட்டாங்க, என் கூட இருந்தவங்களாம் இப்போ திருமணம் பண்ணி அவங்கவுங்க மனைவியோட ஜாலியாக இருக்கிறாங்க, ஆனால் எனக்கு இன்னும் திருமணம் ஆகலைங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த டைமில் திருமண யோகங்கள் கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு யோகம் கண்டிப்பாக இந்த டைமில் காத்திருக்கு உங்களுக்கு. திருமணம் கண்டிப்பாகவே நடக்கும், திருமண யோகம் கண்டிப்பாக உங்களை தேடி கண்டிப்பாக வந்துருச்சு. நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. இந்த பதிவை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எந்த ராசிக்கெல்லாம் திருமணம் ஆகுமோ அந்த ராசியில் ஐம்பது டு எண்பது பர்சன்டேஜ் இதுலேயே உங்களுக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்பு இதுலேயே நான் சொல்லிடுவேன். உங்களுக்கு மெயின் விஷயம் என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் மங்களகாரகனும் கலஸ்தரகாரகனும் பலம் கொடுத்தாருன்னா, மங்களகாரகனான செவ்வாய் பகவானும் கலஸ்தரகாரகனான சுக்கிர பகவானும் உங்கள் ஜாதகத்தில் பலம் இருந்துச்சு அப்படின்னா திருமணங்கள் கண்டிப்பாக உங்கள் கைக்கு தேடி வரும். அதே மாதிரி பொதுவாகவே மங்களகாரகனும் பலம் இல்லை, சு கலஸ்தரகாரகனும் பலம் இல்லை அப்படின்னா கூட ஏழரை சனி யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்களுக்கு சனி மே சனி பார்க்கும்போது, இப்போ சனி பார்க்கும்போது மீனத்தில் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னா உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா ஆண்களுக்கு கட்டாயம் திருமணம் ஆகும். இப்போ மீன ராசி நண்பர்களுக்கு கட்டாயமாக ஏழரை சனி டைமில் மீனராசி நண்பர்களுக்கு நிறையா பேருக்கு திருமணம் ஆகும் ஆண்களுக்கும். அதே அந்த ராசியில் செவ்வாய் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னா பெண்களுக்கு கண்டிப்பாக உறுதியாகவே திருமணம் நடக்கும். இது வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க, லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, லவ் பண்ணுறது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்றவங்களுக்கு கூட இந்த டைமில் உறுதியாக நடக்கும். அதே மாதிரி மேசராசி நண்பர்களுக்கும் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது, கும்பராசி நண்பர்களுக்கும் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இதில் வாய்ப்பு வந்துடும். இது எந்த ஒரு கிரகநிலை அடிப்படையும் இல்லாமல் குரு பலனே இல்லைனாலும் இந்த டைமில் கண்டிப்பாக திருமணம் ஆகும். அதே மாதிரி திசா புத்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா, சனி திசை நடக்குதுங்க, சுக்கிர புத்தி நடந்துகிட்டு இருக்குது, குரு திசையில் சுக்கிர புத்தி நடக்குது, ராகு திசையில் சுக்கிர புத்தி நடக்குது, இல்லை செவ்வாய் புத்தி நடக்குது அப்படின்னா கூட திருமணம் ஆகிறதுக்கு எண்பது பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கும். செவ்வாய் புத்தி, சுக்கிர புத்தி, செவ்வாய் திசை, சுக்கிர திசை, குரு திசை, குரு புத்தி, சனி திசை, சுக்கிர புத்தி, இல்லை சுக்கிர திசை, சுக்கிர புத்தி, இந்த மாதிரி நடக்கிற உங்கள் காம்பினேஷனில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நூற்றுக்கு எண்பது பர்சன்டேஜ் திருமணம் ஆகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்க, இதெல்லாம் எனக்கு எப்படி பார்க்குறது எனக்கு தெரியாதுங்க அப்படின்றவங்களுக்கு கூட இந்த ராசி பலன் அடிப்படையில் குருவோட பார்வையில் குருவோட பார்வையில் குரு பலனை வச்சு இந்த டைம் இப்போ குரு பகவான் பார்க்குறப்ப நம்மளுக்கு மிதுன ராசியில் பயணம் செய்கிறார். மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் குரு பகவான் பார்க்குறப்ப மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியிலையும், மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கடக ராசியிலும் அவர் பயணம் செய்ய போவார். இந்த டைமுக்குள்ளே பர்டிகுலர் டைமுக்குள்ளே எந்தெந்த ராசிகள்லாம் திருமணம் யோகம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இதுவே உங்களுக்கு எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் வாய்ப்பு கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு தான் குரு பலன். இந்த குரு பலன் வந்துட்டாலே உங்களுக்கு திருமண காலகட்டங்கள் கைகூடி வந்துடும். திருமண காலகட்டம் கைகூடி வந்துருச்சுனாலே இந்த பையனுக்கு இந்த பொண்ணு, இந்த பொண்ணுக்கு இந்த பையன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு திசாபுத்தி ஒத்து வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு திருமணம் பண்ணி முடிச்சிருவாங்க. திருமணம் ஆகாத நண்பர்களுக்கு கூட கண்டிப்பாக அந்த டைமில் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இப்போ குரு பலன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா இப்போ பார்க்குறப்ப மீன ரா மிதுன ராசியில் குரு பகவான் பயணம் செய்கிறாரு. இப்போ மிதுன ராசியில் பயணம் பண்ணும்போது முதல் ராசியாக கடக ராசி நண்பர்களுக்கு திருமண யோகங்கள் கண்டிப்பாக இந்த டைமில் இருக்குது. மே மாதத்திற்குள்ள இந்த பொண்ணுக்கு இந்த பையன், இந்த பையனுக்கு இந்த பொண்ணு அப்படின்ற அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி துலாம் ராசி நண்பர்களுக்கும் நிறையா நிறையா நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்படியாச்சும் ஒரு வகையில் உங்களுக்கு பேச ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நூறு பர்சன்டேஜ் அடித்து சொல்கிறேன், இது நடக்குதோ இல்லை மட்டும் பாருங்கள். தனுசு ராசிக்கும் வாய்ப்பு இருக்குது, மகர ராசிக்கும் வாய் வாய்ப்பு இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு மேச ராசிக்கும் வாய்ப்பு இருக்குது. மே மாதத்திற்குள்ள இந்த விஷயம் கண்டிப்பாகவே நடக்கும். நீங்கள் திருப்பி என் கமெண்டில் கூட வந்து சொல்லுங்கள், இந்த பதிவு கண்டிப்பாக உறுதியாகவே நடக்கும். மே மாதத்திற்குள்ள கடக ராசிக்கும் சரி, அதே மாதிரி சிம்ம ராசிக்கும் சரி, அதே மாதிரி தனுசு ராசிக்கும் சரி, மகர ராசிக்கும் சரி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேச ராசி நண்பர்களுக்கும் சரி, திருமண யோகங்கள் உங்களை தேடி கண்டிப்பாக வந்து சேரும். திருமணங்கள் பேச்சுவார்த்தையில் கண்டிப்பாக எடுப்பாங்க. திருமண ஆசைகள் இப்போ வரும். அதை நீங்கள் வீட்டில் சொல்லுனா கூட உங்களுக்கு திருமணம் எண்ணங்கள் வர வச்சுருவாங்க. அந்த குலதெய்வத்தின் அடிப்படையில் உங்களுக்கு திருமண யோகங்கள் வீட்டில் பேச ஆரம்பிக்கக்கூடிய நேர காலங்கள் உங்களோட ஏஜ் இப்போ டைம் வந்துருந்துச்சுன்னா அந்த கண்டிப்பாக அந்த டைம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அந்த அமையும், மாறும்.
அது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக பார்க்கும்போது மே மாதத்திற்கு பிறகு எந்தெந்த ராசிகள் அங்கே திருமண யோகம் இருக்குது, இது முடியுமாங்க, எப்படியாச்சும் திருமணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுங்க, நாற்பது வயசு ஆயிடுச்சுங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் கூட கண்டிப்பாக அந்த ஏழு மாதத்திற்குள்ளே திருமணம் உறுதியாக நடக்கும். அதில் முதல் ராசியாக பார்த்தோம்னா சிம்ம ராசியும் சரி, கன்னி ராசிக்கு சரி. ஏன்னா கன்னி ராசிக்கு பார்க்கும்போது சனி பகவான் பார்த்தோம்னா ஏழாம் இடம் ஏழாம் இடத்துல இருந்து பார்வை கன்னி ராசி மேலே பார்க்குறாரு. அப்போ கன்னி ராசி நண்பர்களுக்கு திருமணம் நடக்கும். யாராச்சும் ஒருத்தருக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகும். அதாவது பத்தில் ஒரு பர்சன்ட் சொல்லப்போனால் வந்துட்டு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பீப்புள்ஸுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகக்கூடிய யோகங்கள் அவங்க திசாபுத்தியின் அடிப்படையில் கண்டிப்பாக வந்துடும். சிம்ம ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. அதே மாதிரி விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் ஒரு எண்பது பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மீனம் ராசி நண்பர்களுக்கு நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி அந்த திசாபுத்தி அடிப்படையில் கண்டிப்பாக மீன ராசி நண்பர்களுக்கு நூறு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குதுங்க திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு. ரிஷப ராசி நண்பர்களுக்கும் வாய்ப்பு நிறையாவே இருக்கும். இல்லைங்க மிதுன ராசியை மட்டும் நீங்கள் இது வரைக்கும் திருமணம் ஆகும்னு சொல்லவே இல்லைங்க. குரு ஜென்மத்தில் உட்காந்துருக்கிறாரு அப்படின்ற போது கொஞ்சம் சின்ன சின்ன தடையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு வரும். ஆனால் உங்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அதுக்கப்புறமேட்டு கண்டிப்பாக திருமண வாய்ப்பு கைகூடி வரும். ஆனால் இந்த வருஷம் மே மிதுன ராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் தடையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு வரும். அதே மாதிரி சிம்ம ராசி நண்பர்களுக்கு சின்ன சின்ன தடையை கொடுக்கும். மற்றபடியெல்லாம் வந்துட்டு ஒரு சில அந்த ராசிக்கெல்லாம் மற்ற ராசிக்கெல்லாம் வந்துட்டு திருமணம் பேச்சுவார்த்தையில் கண்டிப்பாக எடுப்பாங்க, கண்டிப்பாக முடிப்பாங்க. அது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பொருந்தும். நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் திருமணமாகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாகவே இருக்கும். அதே மாதிரி உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் உங்கள் ரா உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் மெயினாக சொல்லப்போனால் துலாம் ராசி, விருச்சக ராசி, ரெண்டாவது மகர ராசி, கும்ப ராசி நண்பர்களுக்கு சுக்கிரனாச்சு செவ்வாவாச்சு அந்த இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் இருந்தால் ஆண்களுக்கு திருமணமாகும், செவ்வாய் இருந்தால் பெண்களுக்கு திருமணமாகும். எந்தெந்த ராசியில்? துலாம் ராசி, விருச்சக ராசி, கும்ப ராசி, மீன ராசி, அதே மாதிரி மிதுன ராசியும் கடக ராசியும். இது வந்துட்டு குருவோட பார்வையில் கண்டிப்பாக அந்த திருமணம் நடக்குது. அப்போ மிதுன ராசியும் கடக ராசிக்கும் துலாம் ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் மிதுன ராசிக்கும் மீன ராசிக்கு கண்டிப்பாக சுக்கிரன் ஆச்சு செவ்வாவாச்சு இருந்துச்சுன்னா, உங்கள் ஏஜ் கண்டிப்பாக நடந்துருந்துச்சுன்னா, திசா புத்தி கூட தேவையில்லை. இந்த டைமில் பீரியடில் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்பு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் கண்டிப்பாக நடந்தே தீரும், கண்டிப்பாலுமே நடக்கும். அது உங்களுக்கு உறுதியாகவே நான் சொல்கிறேன்.
நீங்கள் அடுத்து பார்த்துட்டு வந்து கூட அடுத்த வருஷம் கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி போன வருஷம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோ எனக்கு டிலீட் ஆயிடுச்சு. இல்லைனா கூட உங்களுக்கு நான் அதை காமிப்பேன். அந்தளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. யோகம் கண்டிப்பாக இருக்குது. அனைவருக்கும் திருமணமாகணும் மனமார்ந்த வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாருக்கும் திருமணம் நல்ல முறையில் முடியணும். எல்லாருக்கும் த கண்டிப்பாக திருமணம் நல்ல முறையில் முடியும். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக அந்த ராசியை கேட்டவங்க உங்கள் வீட்டில் அமைப்புக்கு கண்டிப்பாக குருபலன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.